வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சாதம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை கப் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு போடணும், கல் உப்பு கரையாது. ஒரு ஸ்பூன் உப்பு. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா வணங்கணும். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நாலு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். இப்போ சாப்பாட்டை நம்ம உதிரி உதிரியாக எடுத்து ஆற வச்சுருக்கோம். இப்போ இதில் போட்டு கலரிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். ஹெல்த்தியான ஒன்று. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ டேஸ்டான ஹெல்த்தியான தேங்காய் சாப்பாடு ரெடி.